உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், நாகை மாவட்டம் நரிமணத்தில் உள்ள விநாயகர் தலையில் ஒரு குட்டு வைத்துவிட்டு வழிபாடு செய்கிறார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதில் சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 16/6/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆனி இரண்டாவது நாள். இன்று சுபமுகத்த நாள், சுபங்கள் செய்வது நல்லது. ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரான் பாலபிஷேகம், திரு கண்ணாபுர சௌரிராஜர் விடையாற்று விழா, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் அலங்கார திருமஞ்சனம், சூன்ய திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, திதி பஞ்சமி மதியம் 2:04 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம், இரவு 11:53 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி மற்றும் கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த அமைப்பிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், அனைத்து கிரக தோஷங்களையும் விலக்கும் அரண் வழிபாடு. கிரக தோஷம் என்றால் என்ன என்பதை அன்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை நமக்கு தெளிவு செய்கின்றார் குரு பகவான். ஒருவர் பிறக்கும் பொழுது எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த லக்னத்தை குரு பார்க்க பிறந்திருப்பார் என்றால் அவர் கிரக தோஷத்தை அடைந்து பிறந்துள்ளார் எனலாம். லக்னத்துக்கு ஐந்தாவது இடத்தில் குரு இருக்க பிறந்திருப்பார் என்றால் பூர்வ புண்ணியஸ்தானம் பூர்வீகம் கெட்டு போகிறது. மேலும் ஐந்தாம் வீடு புத்திர பாக்கியத்தை தெரிவிக்கும் இடம். ஐந்தாம் இடம் பலமிழந்து காணப்பட்டால் ஐந்திலே ராகு கேது இருந்தாலும் ஐந்தில் உள்ள குரு பகவான் பலவீனம் அடைந்திருந்தார் குழந்தை பாக்கியத்திற்கு தடை வந்துவிடும். ஐந்தில் குரு இருந்தால் பூர்வ புண்ணியம் எவ்வளவு சொத்துக்கள் இருந்தாலும் அவர்களுக்கு பயன்படாது. கிரக தோஷத்தால் ஏற்படும் இழப்புகளை சரி செய்யும் வல்லமை படைத்தவர் சிவபெருமான் ஒருவரே. பூவும் திருநீரும் சிவபுண்ணியம் மனதிற்கு எட்டாத மகேசனாகிய சிவபெருமானை பூவும் நீருமாகிய படைகளை கொண்டு வழிபட்ட யமனை வென்றவர் மார்க்கண்டேயர். சிவபெருமானின் பாதங்களை நினைப்போருக்கு ஒருபோதும் தீங்கு வராது. இப்படிப்பட்ட எம்பெருமான் சிவபெருமானுக்கு இந்த எளிய பரிகாரங்களை செய்து கிரக தோஷ நிவர்த்தி அடையலாம். தட்சிணாமூர்த்தி பகவானை நினைத்து குரு கவசத்தை வியாழக்கிழமையிலே தவறாது மாலையிலே 5 மணி முதல் 7 மணி வரை 9 முறை பாராயணம் செய்வோருக்கு பூர்வ புண்ணிய பலன் கெடாமல் கெடுக்கும். இரண்டாவது பரிகாரம், கிரக தோஷத்தில் லக்னத்தில் குரு இருக்க பிறந்தவர்கள் ஆயுள் வரை பிரதோஷ பூஜையிலே கலந்து கொண்டு சிவபெருமானை பூஜிக்க வேண்டும். மூன்றாவது பரிகாரம், பிரதோஷ காலத்திலே சிவபெருமானுக்கு சந்தன காப்பு சாத்தி வணங்கினார். உலகில் உள்ள எல்லா உயிர்களையும் குளிர்விப்பது போல நமது வாழ்வையும் தோஷமின்றி எம்பெருமான் குளிர்விப்பார். நான்காவது பரிகாரம், வசதி உள்ளவர்கள் கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, கற்பூரம் மற்றும் சுகந்த வஸ்துக்களை சேர்த்து சந்தன காப்பு சாற்றி வந்தால் சிவபெருமான் தோஷ நிவர்த்தியை அருள்வார். ஐந்தாவது பரிகாரம், இந்த பரிகாரங்களை செய்ய முடியாதவர்கள் 12 ஜோதிர்லிங்க நாமத்தை பெயரை தினசரி சொல்லி வந்தார் கிரக தோஷ நிவர்த்தி பெறலாம். சோமநாதர், மல்லிகார்ஜுனர், மங்களேஸ்வரர், மகாகாலேஸ்வரர், ஓங்காசுரர், கேதாரநாதர், பீமசங்கரர், கிருஷ்ணேஸ்வரர், ராமேஸ்வரர், நாகேஸ்வரர், வைத்தியநாதர், திரியம்பகேஸ்வரர், விஸ்வநாதர் ஆகிய 12 ஜோதிர் லிங்கேஸ்வரர்களை எங்களுக்கு நலன் தர வேண்டும் என்று சொல்லி வணங்குவார்கள் என்றால் அனைத்து நன்மைகளையும் அடைய இது ஒரு சிறப்பான ஒரு பரிகாரமாக கருதப்படுகிறது.
இது எல்லா தோஷம் உள்ளவர்களுக்கும் உதவும். இப்படிப்பட்ட இந்த பரிகாரம் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறது அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட பாவம் 10வது பாவம், தொழில்ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த 10வது பாவத்தை லக்ன வாரியாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற லக்னம் சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு 10க்கு உரிய சுக்கிரன் 6வது இடம் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது சிம்ம லக்னத்தில் இருந்து எண்ணி வர 6வது இடம் மகரம். அந்த மகர ராசியிலே இந்த சுக்கிரன் வீற்றிருப்பது அவ்வளவு நல்ல அடையாளம் அல்ல. கடனில் ஜாதகர் சிக்கிக் கொள்வார். உத்தியோகம் மட்டுமே பார்க்க முடியும். ஒரு சிலர் கமிஷன் வியாபாரம், ஒரு சிலர் பழைய கார்களை வாங்கி விற்கும் கமிஷன் தொழிலில் ஈடுபடுவீர்கள். இவர்களது பிரச்சனை தீர பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 7வது இடமாய் திகழ்கின்ற கும்ப ராசியிலே 10க்குரியவர் அதாவது சுக்கிரன் அங்கே வீற்றிருந்தார். சொந்த தொழில் செய்ய முடியும். ஆனால் அந்த தொழில் அலைந்து திரிந்து செய்ய வேண்டிய வேலையாய் இருக்கக்கூடும். எந்த தொழில் செய்தாலும் விருத்தியாகும். டிராவல்ஸ், திருமண தகவல் மையம், ஏற்றுமதி தொழில் போன்றவை சிறப்பு. 8வது இடம் என்று அழைக்கப்படுகின்ற சிம்ம லக்னத்திற்கு meenam. அந்த இடத்திலே சுக்கிரன் 10க்குரியவர் வீட்டிலிருந்து தொழில் சிறப்பாக அமையும், லாபகரமாய் செய்வீர்கள். ஆனால் மற்றவர் பெயரிலே தொழிலை ஆரம்பித்து செய்வீர்கள் அல்லது உத்தியோகம் செய்யலாம். ஆன்மீக வீடியோக்கள் விற்பது, பக்தி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை பத்திரிகை தொலைக்காட்சிகளில் செய்வீர்கள். சொந்தமாக இந்த துறைகளிலே செய்யலாம். அதிலும் மற்றவர்கள் பெயரில் செய்வது புத்திசாலிதனம். வெளிநாடுகளில் வேலை பார்க்க முடியும். நிதி நிறுவனம், அயல் நாட்டு வங்கியில் பணியாற்றுவீர்கள். 9வது இடம் மேஷத்திலே சிம்ம லக்னத்திற்கு 10க்குரிய சுக்கிரன் வீற்றிருந்தால் இதை தர்ம கர்மாதிபதி யோகம் என்று அழைப்பார்கள். அறக்கட்டளை, கோயில் கட்டுதல், அறநிலைத்துறை, ஓரிடத்தில் உட்கார்ந்து வேலை செய்வதை விட அலைந்து வேலை செய்வதே பிடிக்கும். அடுத்தது 10. சிம்ம லக்னத்துக்கு 10வது இடம் rishabam. அந்த ரிஷபத்துக்கு உரியவர் சுக்கிரன். 10க்குரியவர் 10லே இருந்தால் சொந்த தொழில் செய்வதையே விரும்புவீர்கள். திரைப்படம், தொலைக்காட்சி, ஸ்டூடியோ, கலை சம்பந்தப்பட்ட துறைகள், இருப்பிடம், உத்தியோகம், சினிமா, தியேட்டர், விளம்பர இலாகா, டிஜிட்டல் பிரிண்டிங், ஓவியம், கம்ப்யூட்டர், அழகு நிலையம், அழகு சாதன பொருள் தயாரிப்பர் அல்லது விற்பனை. 11வது இடம் என்று சொல்லப்படுகின்ற மிதுனத்திலே சிம்ம லக்னத்துக்கு 10க்குரியவர் சுக்கிரன் வீற்றிருந்தால் தொழில் லாபம் வரும், அபரிதமாய் சம்பாதிப்பீர். கணக்கு எழுதுவது, கவிதை எழுத்தாளர், கதை வசனம், கம்ப்யூட்டர், ஜோதிடம், சாஃப்ட்வேர் தயாரித்து விற்பீர்கள். திரைப்பட கலைஞர்களுக்கு ஜோதிடர்களாய் இருப்பீர்கள். ஒரு சிலர் சாஃப்ட்வேர் துறையில் கணக்காளர்களாக இருப்பார். 12வது இடம், அதாவது சிம்ம லக்கணத்திற்கு kadagam. அந்த கடகத்திலே சுக்கிரன் இருந்தால் இது சரி வராது, சொந்த தொழில் செய்யக்கூடாது. ஒரு சில சொந்த தொழில்கள் ஈடுபட்டு கஷ்டப்படுவீர்கள். குளிர்பானம், மினரல் வாட்டர், பால் வியாபாரம், ஜவுளி ஏற்றுமதி, விலக்கு வெளிநாடுகளுக்கு ஆள் அனுப்புதல், பரிகாரம் கண்டிப்பாக தேவை. நாளைய தினம் கன்னியா லக்னத்திற்கு 10க்கு உரிய புதன் எங்கெங்கு இருந்தால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் சனி கிரக பலன்கள். 3 ராசிக்காரர்களுக்கு கோட்டீஸ்வர வாழ்க்கை காத்திருக்கிறது. ஜோதிட கணிப்புகளிலே சனி பகவானுக்கு சிறப்பான இடம் உண்டு. அவர் மற்றவர்கள் பார்த்து பயப்படுகின்ற ஒரு கிரகமாய் கருதப்படுகிறார். சனி ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சுமார் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நகர்வது மூலமாக மனித வாழ்க்கையில் பல முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்துகின்றார். சனி கிரகம் சக்தி வாய்ந்த மிகவும் மெதுவாக நகரும் தன்மையை கொண்டது. அதன் இயக்கம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நேர்மறையாகவும் சில சமயங்களில் எதிர்மறையாகவும் பாதிக்கக்கூடும். இந்த கிரகங்கள் இயக்கம் வாழ்க்கையிலே பல துறைகளிலே முக்கியமான தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. சனி தன்னுடைய வக்ர பயணத்தை நவம்பர் 28 முடித்துக் கொள்கின்றார். அப்பொழுது அவர் நேர்மறையாக பயணம் செய்ய இருப்பார். சனி தனது கிரக பயணத்தை அந்த நேர்மறையாய் வக்ர நிவர்த்தி பெற்று தொடங்குவதால் இது 3 ராசிக்காரர்களுக்கு புதிய பொற்காலத்தை தொடங்கும் என்று ஜோதிட விற்பன்னர்கள் கூறுகிறார். முதலே ரிஷபருக்கு, அதாவது ரிஷப ராசிக்காரர்களுக்கு வருமான வளம் சனியின் சஞ்சார வருமானத்திலே பெரிய உயர்வை கொண்டு வரும். வணிகங்களில் லாபம், குடும்ப மகிழ்ச்சி, ஆரோக்கிய மேம்பாடு ஆகியவை பெருகும். அடுத்தது கும்பராசி. இவர்களுக்கு சுபகாலம். கும்பராசிக்காரர்கள் தங்கள் திட்டங்களை எளிதில் நிறைவேற்றுவார்கள். சனியின் அனுகிரகத்தால் நிதி நெருக்கடி தீர்ந்து பல பலாபலன்களை நன்மையும் பெறுவார். கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சி. கும்பராசிக்காரர்கள் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவார்கள். நிதி சிக்கல்கள் நீங்கும். கூட்டாண்மை தொழில் மேற்கொள்பவர்களுக்கு இது சிறந்த காலமாய் அமையும். அடுத்தது dhanusu ராசி. அவர்களுக்கு குடும்பத்திலே மகிழ்ச்சி. சனியின் செல்வாக்கால் குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலிலே நன்மை, செழிப்பு ஆகியவை நிலைத்து அமையும். தொழில் வளர்ச்சிக்கு சனியின் ஆதரவு, சனி கிரகத்தின் இயக்கம் தொழில் அதிபர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் வளர்ச்சியும் அளிக்கும். முயற்சிகள் வெற்றியாய் மாறும். வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான இந்த காலம் அவர்களுக்கு அமையும்.
இந்த சஞ்சாரம் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே நன்மையை தரும், மகிழ்ச்சியை தரும், பணம், ஆரோக்கியம், தொழில் அனைத்திலும் நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. ஜூன் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஏற்கனவே வெளியிடப்பட்டிருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட விளக்கங்களையும் வழிகாட்டுதல்களையும் நீங்கள் பெற்று நன்மையை அடையலாம். இதே பகுதியில்தான் தினப்பலன், ராசி பலன் ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பயிற்சி பலன்கள் அனைத்தும் இந்த பகுதியில் தான் வெளிவருகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் நன்மைகளையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கலாம். கூடுதலாக இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி 6வது பகுதி, இதுவே கடைசி பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும், எந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதையும் எந்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதையும் நாம் இங்கே பார்க்கலாம். இப்போது நாம் ஒரு ராசிக்கு பிறகு இன்னொரு ராசி என்ற நிலையிலே தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாய் பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த பொது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்கள் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும்.
வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார். கனவு நனவாகும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் பகல் 1:08 வரை நீடிப்பதால் அவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு பகல் 1:08க்கு பிறகு சந்திராஷ்ட தின தீட்சினை தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் அவர்கள் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்பன் அம்மன் அம்பாள் சக்தி வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற சர்வ சக்தி வாய்ந்த மந்திரத்தை பாராயணம் செய்யும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்கள் மதிப்பார், மதிப்பு கூடுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பூர்வம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகன வசதி பெருகும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார், மதிப்பு கூடுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.
அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை அதிகமாக தேவைப்படுகிறது. இன்று பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். பொறுப்புணர்ச்சியை புரிந்து அறிந்து தெரிந்து நடப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்களை குறை கூறி கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிருப்தி அடைவார்கள். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் அலைச்சலும் சிறு சிறு ஏமாற்றங்களும் வந்து நீங்கும். அடுத்தவர்கள் குறை கூறி கொண்டிருக்காமல் உங்களை மாற்றிக்கொள்ள பாருங்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிருப்தி அடைவார்கள். அதனால் கவனமாக பார்த்துக் கொள்ளவும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளுக்கு உயர் கல்விகள் உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகள் உயர் கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். நட்பால் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கனவு நனவாகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். நட்பு வட்டம் விரியும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். நட்பு வட்டம் விரியும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பாக தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பாக தடைகளை தாண்டி முன்னேறுகின்றனர். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரிய அனுகூலம் உள்ள நாள். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள். தேவையான பணம் கையில் இருப்பதால் செலவுகளை சமாளிப்பது சிரமம் எதுவும் இருக்காது. உறவினர்கள் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகளால் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாள். தேவையான பணம் கையில் இருப்பதால் செலவுகளை சமாளிப்பது சிரமம் எதுவும் இருக்காது.
சதய நட்சத்திரத்தை சார்ந்த உறவினரால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் பணியாளர் பங்குதாரரால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சக வியாபாரிகளால் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும். சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். உடல் நலனிலே கவனம் தேவை. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். குடும்ப பெரியவர்களும் பேசும்பொழுது பொறுமை மிகவும் அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும். உடல் நலனிலே கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். குடும்ப பெரியவர்களுடன் பேசும்போது பொறுமை மிகவும் அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.